இந்த ஒரு போராட்டமான ஒரு நேரம் வருது பார்த்தீங்களா நம்முடைய வாழ்க்கையில். அது எல்லாருக்குமே வரும். சிலர் வந்து அதை அதிகமாக நினச்சி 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 அந்த போராட்டத்தை அதிகமாக திங்க் பண்ணி திங்க் பண்ணி அவங்க ரொம்ப உழண்டு போய் எந்திரிக்கவே முடியாத நிலைமையில கிடப்பாங்க. சிலர் அந்த போராட்டத்துக்குள்ளே எப்படா இதுலேருந்து வெளியில் வரலான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய போராட்டங்கள் சத்துரு நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக்கிக்கிட்டே இருக்கிறான். ஏன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் எல்லாத்துலேயும் போராட்டம் இருக்குது? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த இந்த தொழிலை தொடங்குவோன்னு பார்த்தா அங்கே ஒரு போராட்டம், இந்த வேலைக்கு போவோன்னு பார்த்தா அங்கே ஒரு போராட்டம், சரி வீட்டுக்குள்ளே இந்த காரியத்தை செய்வோம்னு நினச்சா ஒரு போராட்டம், சரி நிம்மதியாக குடும்பத்தில் இருக்கலாம் பார்த்தா காலி பண்ண சொல்கிறாங்க வீட்டை. இப்படி எல்லாத்துலேயும் எனக்கு ஒரு போராட்டம் இருக்குது ஏன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்களா? நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனமாக கேளுங்க. ஏன் உங்களுக்கு எல்லாத்துலேயும் போராட்டம் இருக்குது தெரியுமா? ஏன்னா எல்லாமே ஆசீர்வாதம் தான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை எல்லாத்துலேயுமே ஆசீர்வதிக்க விரும்புகிறதுனால நீங்க பார்க்கிற எல்லாத்துலேயும் போராட்டம் இருக்குது. நீங்க போராடி தான் அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஏன்னா சத்துரு என்கிற ஒருவன் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் தடை செய்கிறான், உங்களுடைய மேன்மைகள் எல்லாம் தடை செய்கிறான். நீங்க எப்பெல்லாம் எழும்பணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் வந்து அவன் உங்களோட போராடிக்கிட்டே இருக்கிறான் எல்லா காரியத்திலையும். அதனாலதான் பவுல் சொல்றாரு, நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போவதில்லை. அல்லேலூயா. என்னை பிசாசால ஒடுக்கவே முடியாது, ஏன்னா நான் தேவ பலத்துல நிற்கிறேன். அப்போ இந்த போராட்டத்துக்குள்ள இருக்கிற உங்களுக்கு தான் இந்த போராட்டத்துக்குள்ள இருந்து வெளியில வர்றதுக்கான ஒரு வழி என்ன தெரியுமா? ஏன்னா எல்லாருமே போராட்டத்துக்குள்ள தான் இருக்கிறோம். அதுக்குள்ள இருந்து வெளியில வரணுமே பாஸ்டர், அதுல இருந்து நான் வெளியில வரணும்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்கும் போதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது போராட்டத்திலிருந்து வெளியில வருகிறீர்கள். இந்த காத்திருக்கிறது என்ன தெரியுமா? நமக்கெல்லாம் ஒரு வசனம் மனப்பாடமா தெரியும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அதை பத்தி நான் இங்க பிரசங்கம் பண்ண வரவே இல்லை, ஏன்னா அது ஏற்கனவே கொடுத்துட்டேன். அப்போ காத்திருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பலனா இருக்குது. இப்போ போராட்டமான நேரத்துல நீங்க அதுல இருந்து வெளியில வருவதற்கு கர்த்தர் சொல்றாரு, நீங்க காத்திருக்க வேண்டும். நீங்க என்ன செய்யணும்? நிறைய பேருக்கு அவசரம் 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 அவசரம். இந்த அவசரத்தினாலேயே ஆசீர்வாதங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று பிளான் பண்ணி திட்டம் போட்டு நிறுத்தி நிதானமாக அதை செய்யறதுக்குள்ள அவன் ஒரு ஐடியா கொடுப்பான், இவன் ஒரு ஐடியா கொடுப்பான், இவன் பேச்சை கேட்டு அவன் பேச்சை கேட்டு இந்த தடைகளை பார்த்தோன்னே இதுலேருந்து நாமளாக வெளியில் வர்றதுக்கு ஒன்று யோசிக்கிறது. இந்த தடையை பார்த்த உடனே நாமளாக திங்க் பண்ணுறது, நம்ம இதிலிருந்து என்ன பண்ணுறது அதிலிருந்து என்ன பண்ணுறதுன்னு யோசித்து யோசித்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நாமளே முயற்சி எடுத்து அந்த போராட்டத்தின் ஆழத்தில் சிக்கிக்கிறோம். இப்போது ஒரு ஆலின்னு சொல்லுவாங்க, அந்த அதுக்குள்ளே நம்ம விழுந்துட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இறங்கிட்டு இருக்கோம். அது பேர் என்னது? ஆலியா அலியா?
களியா? சரி, ஏதோ ஒன்று. ஸோ அதுக்குள்ளே விழுந்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளே இறங்க ஆரம்பிப்போம். அப்படி இறங்க ஆரம்பிக்கும் போது நம்ம அதிகமாக ட்ரை பண்ணோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அதிகமாக தான் உள்ளே போயிடுவோமா, அதுக்குள்ளே மூழ்கிடுவோமா. இதே மாதிரி தான் போராட்டத்துக்குள்ள நீங்கள் அதிகமாக யோசிச்சிங்கன்னா, அதிகமாக பிளான் பண்ணீங்கன்னா, அதிகமாக நீங்கள் அந்த போராட்டத்துக்கு ஏதாவது வழி கிடைக்குமா, அவனை பார்க்கலாமா, இவனை பார்க்கலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்னு உங்கள் முயற்சியில் நீங்கள் அதிக ட்ரை பண்ணீங்கன்னா போராட்டத்துக்குள்ளே இறங்கிக்கிட்டே இருப்பீங்க, மூழ்கிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இப்படி போராட்டமான நேரத்தில் நீ என்ன செய்யணும் தெரியுமா? காத்திருக்க வேண்டும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு? ஆபிரகாம் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க ஆசைப்பட்டார். இப்போ நமக்கு சர்ச்சுக்கு யூனிஃபார்ம் சாரி, இப்போ கேள்விப்பட்ட உடனே வந்துருச்சுன்னு எத்தனை பேருக்கு இப்பயே பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது யூனிஃபார்ம் சாரி. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் இப்போ கஷ்டப்பட்டு காரில் போய் அந்த பண்டலை தூக்கிக்கிட்டு வந்து நம்ம ஜெனி ஸ்டோரில் இறக்கி போட்டேன். எப்சி அக்கா சொன்னாங்க, நான் வார வரைக்கும் யாரும் பிரிக்கக்கூடாதுன்னு. ஆனால் இங்கிட்டு சுதனாவும் மஞ்சு மிதிடா பிரிடா அக்கா வாரதுக்குள்ளே எப்சி அக்கா ஓடி வராங்க, பிரித்து சேலையை பூரா எடுத்தாச்சு வெளியில். ஸோ ஒரு ஆர்வம் இதுக்குள்ளே என்ன இருக்குது? இப்படி பொதுவாகவே இயற்கையாகவே மனுஷனுடைய ஆர்வம். இப்போ ஆபிரகாம் குழந்தைக்காக ஏங்கிக்கிட்டே இருக்காரு. எதுக்காக ஏங்கிட்டு இருக்காரு? குழந்தைக்காக ஆசையோட ஏங்கிக்கிட்டே இருக்கிறாரு ஆபிரகாம். ஆனால் அவர் அந்த ஏக்கத்து நடுவே பொறுமையோட காத்திருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? காத்திருக்கிறது தான் கஷ்டம். காத்திருக்கிறதே ஒரு போராட்டமா இருக்கு பாஸ்டர். எது போராட்டமா இருக்கு? என்னைக்கு நடக்குமோ, என்னைக்கு ஒரு டேட்டு சொல்லிட்டா காத்திருக்கலாம், இந்த மாசம்னு சொல்லிட்டா காத்திருக்கலாம், இவ்வளவு நாள்னு தெரிஞ்சிட்டா காத்திருக்கலாம், எதுவுமே தெரியாது. அதுதான் பொறுமையாய் காத்திருக்கிறது. அதுக்கு பேர் என்னது? அதற்கு பலன் உண்டு. அதை நீங்க மறந்துடாதீங்க. நீங்க எந்தெந்த காரியத்திலலாம் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கிறீங்களோ ஆண்டவர் உங்களுக்கு அதுக்கான பலனை வச்சிருக்கிறார். ஆபிரகாமுக்கு கொடுத்தாரா இல்லையா? அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரித்து கொண்டான். இப்போ பாக்கியக்காவை பற்றி அப்படிதான் சொல்லணும். அந்தபடியே பாக்கியக்கா பொறுமையாய் காத்திருந்து சண்டை போடாமல், தூஷணம் பண்ணாமல், அங்கே கோர்ட்டில் கேஸ் போடாமல் பொறுமையோடு காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரித்து கொண்டார்கள். இது உங்கள் எல்லாருக்கும் வரணும். ஆமென், ஹல்லேலூயா. சரி, ஒரு வசனம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் இருபது இருபத்தி ரெண்டு. போராட்டத்தின் மத்தியில் நமக்கு இருக்கிற ஒரே வழி என்னன்னு பார்ப்போம். தீமைக்கு நான் சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் தான் உன்னை அந்த தீமையிலிருந்து ரட்சிப்பாரு, அந்த பிரச்சனையிலிருந்து ரட்சிப்பாரு, அந்த கடன்ல இருந்து ரட்சிப்பாரு, அந்த கண்ணீர்ல இருந்தும் ரட்சிப்பாரு. அல்லேலூயா. இப்ப மனுஷனுக்கு என்னன்னா, ஒருத்தன் தீமை பண்ணிட்டா அதுதான் அவனுக்கு போராட்டம். இந்த தீமைக்கு தீமையை செஞ்சு நான் சரி கட்டுவேன். என்னை பார்த்து அவன் எப்படி பேசலாம் பாஸ்டர், நான் விட மாட்டேன், நான் இந்த இடத்துல நிற்க மாட்டேன், நான் பொறுமையோடு இருக்க மாட்டேன், நான் ஏதாவது ஒரு விதத்தில் போய் போராடி அந்த அந்த சொத்தை நான் வாங்கிடுவேன், இவன்ட நான் சண்டை போட்டு நாக்க போடுங்கிற மாதிரி கேட்டுருவேன்னு சொல்கிற யாரும் காத்திருக்கிறவங்க லிஸ்ட்டில் வரமாட்டீங்க. புரியுதா? அந்த லிஸ்ட்டில் வரமாட்டீங்க. இப்போ ஜெனிஃபர் வந்து கர்த்தருக்கு காத்திருக்கன்னா நீ யார் கூடயும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, இதுக்காக நீ எந்த இடத்துலையும் போய் சண்டைக்கு நிற்கக்கூடாது, நீ எந்த ஒரு முயற்சியும் இல்லீகலாக எடுக்கக்கூடாது. காத்திருக்கணும்னா கர்த்தர் செய்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். ஆமீன் சொல்கிறீங்களா? ஹல்லேலூயா. நான் திரும்பவும் சொல்கிறேன், காத்திருக்கிறதுனா ரொம்ப ஈஸியானது இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. இப்போது ஒரு ஏசியை போட்டுட்டு அங்கே ஒரு டிவியை மாட்டிட்டு உங்கள் கையில் ரிமோட்டை கொடுத்துட்டு கையில் ஒரு நியூஸ் பேப்பரை கொடுத்துட்டு ஒரு சோபாவில் உட்கார வச்சு காத்துருங்கன்னா சந்தோஷமாக காத்திருப்பீங்க. ஒரு வனாந்திரத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வெயில் பயங்கரமாக அடிக்குது, ஒதுங்கிறதுக்கு நிழல் கூட இல்லை, எங்கே பார்த்தாலும் கடைகள் இல்லை, அப்படியே கால் வைக்கிற இடமெல்லாம் அக்னியாக இருக்குது. நான் சொல்கிறேன், ஏம்மா காத்துரு நான் வாரேன் அப்படின்ட்டு போயிடுறேன். நான் திரும்பி வந்து பார்த்தா நீங்கள் அங்கே இருக்க மாட்டீங்க. ஏன்? எப்படி பாஸ்டர் இங்கே நிற்கிறது, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது, நிற்கிறதுக்கு நிழல் கூட இல்லை, அதனால நானாக நடந்து போய் ஒரு இடத்துல உக்காந்துட்டேன்னு சொல்லி போயிட்டீங்க. நான் சொல்லுவேன், நீ காத்திருந்தாதான்ப்பா உனக்கான பலன் கிடைக்கும். என்ன சும்மா இருங்கண்ணே, இத்தனை மணிக்கு வருவேன்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட காத்திருக்கலாம், எப்போ வருவேனே தெரியாது, அதுதான் எனக்கு பயத்தையே அதிகப்படுத்துது. எப்போ நீங்க வருவீங்கன்னு இப்போ அதுதான் பிரச்சனை. எப்போ எனக்கு அந்த வேலை கிடைக்குனே தெரியல, எப்போ எனக்கு இந்த பணம் கிடைக்குனே தெரியல, எப்போ இந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்குனே தெரியல, எப்போ எனக்கு பிள்ளை பிறக்குனே தெரியல, அதனால தானே எனக்கு கஷ்டமா இருக்கு. அதே பிரச்சனையில தான் ஆபிரகாம் இருக்காரு, எப்போ நடக்குனே தெரியாது, ஆனாலும் காத்திருந்தாரு. ஆனா உங்களால முடியல, ஆபிரகாமால முடிஞ்சனால அவர் அந்த மேன்மைக்குள்ள வந்தாரு. அல்லேலூயா. அப்போ காத்திருக்கிறதுக்கும் என்ன வேணும்? பொறுமை வேணும், பலன் வேணும். அப்பதான் மற்ற எல்லாத்தையும் எம்டி ஆக்கிரணும். மற்ற எல்லாத்தையும் உங்க திட்டத்தெல்லாம் எம்டி ஆக்கிரணும். எதை? உங்க தீர்மானத்தெல்லாம் எம்டி ஆக்கிட்டு கர்த்தர் நடத்துகிற வரைக்கும் நான் காத்திருப்பேன். ஆமீன் சொல்லுங்க. சரி, சங்கீதம் இருபத்தி ஏழு பதினாலு வாசிக்கிறீங்களா யாராவது? அதே மாதிரி இன்னொருத்தங்க எடுத்துக்கோங்க, சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலு. இந்த ரெண்டு வசனத்தையும் நம்ம வாசிக்க கேட்கலாம். கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் உனக்கு காரியங்களை வாய்க்க பண்ண மாட்டாரு. அதுக்கு பதிலாக உன் இருதயத்தை எப்படி ஸ்திரப்படுத்துவார் தெரியுமா? சொல்லுங்க, எப்படி ஸ்திரப்படுத்துவார்? ரெபேக்காள் அக்கா எப்படி ஸ்திரப்படுத்துவார்? எப்படி ஸ்திரப்படுத்துவார்னா, இப்படி உக்காந்துருக்கிறீங்கல்ல, இந்த இடத்துல நான் உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கேன்ல, இன்னைக்கு காத்திருக்கிறத பற்றியும் பொறுமையாக இருக்கிறத பற்றியும் ஆண்டவர் பேச போகிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு உண்மையை சொல்லட்டா? எனக்கே தெரியாது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, சத்தியமாக சொல்ல நீங்கள் நம்ப மாட்டீங்க. எனக்கே இந்த வார்த்தையை தான் கர்த்தர் பேச போகிறாருங்கிறது எனக்கு காலையில் எட்டு மணி வரைக்கும் தெரியாது. ம் காலையில் ஏழு மணி வரைக்கும் தெரியாது எனக்கு. நான் எப்பயுமே முன்னாடியே செய்தி எடுத்துருவேன் எப்பயுமே. ஆனால் இன்னைக்கு மட்டும் சில விஷயங்களை ஆண்டவர் தடை பண்ணி தடை பண்ணி கொண்டு போனே இருந்தார். நான் என் செய்தி எடுத்திருந்தா கூட வேற மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் கர்த்தர் கரெக்டாக இன்னைக்கு ஜனங்களை காத்திருக்க வைக்கணும் அப்படின்னு என்ன காத்திருக்க வச்சு இந்த வார்த்தை எனக்குள்ளே கொடுத்து அதை உங்களுக்குள்ளே கொண்டு வர்றாருல, இதுதான் இருதயத்தை ஸ்திரப்படுத்துறது. அனிதா இன்னைக்கு ஒரு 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 விதமான எண்ணத்தோட வந்திருப்பா. எத்தனை நாள் தான் ஆண்டவரே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு வந்திருப்பா. உனக்கு ஆண்டு நீ தான் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. உடனே ஆண்டவர் இன்னைக்கு பேசுகிற, நீ பொறுமையோட காத்துரு, வனாந்திரத்துக்குள்ளே தான் நிற்கிற, அது கஷ்டம்னு எனக்கு தெரியும், ஆனால் காத்திருக்கிற உன்னை நான் ஸ்திரப்படுத்துவேன். ஸ்திரப்படுத்துவேன்னா உன்னை நான் பலப்படுத்துவேன். அதாவது இதனுடைய அர்த்தம் விளங்குற மாதிரி உங்களுக்கு சொல்லட்டா, ஜூஸ் மட்டும் கொடுப்பேன்ப்பா. என்ன ஜூஸு? இப்போ அந்த வெயிலுக்குள்ளே காத்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த பக்கம் ஏஞ்சல் வந்துக்கிட்டு இருக்கா, லெமன் ஜூஸ் ஜில்லுன்னு போட்டு கொண்டு வரா. இதை எங்கள் அப்பா கொடுக்க சொன்னார், இதை குடிச்சிட்டு இங்கேயே காத்துருங்க. சரிப்பா நிற்கிறேன், அந்த ஜூஸை குடிச்சிட்டு அந்த பலத்தில் நிற்கிறீங்கல்ல, இங்கே வசனத்தை கொடுக்குறாரு. அல்லேலூயா. இதை உட்கொள்ளு, இந்த வசனத்தை குடி, இந்த வசனத்துக்குள்ள பலன் இருக்கு, இந்த வசனத்தை நீ திங்கிங் பண்ணிக்கிட்டே இருந்தா உன்னால காத்திருக்க முடியும். அல்லேலூயா. இந்த வசனத்தை விட்டுட்டேன்னா புலம்பல் வந்துடும், பொறுமையை இழந்துருவ, என்னது என்னதுன்னு கேள்வி கேட்டு வாக்கு தத்தத்தை நீ இழந்து விடுவாய். அல்லேலூயா. ஒரு சிரிப்பு சிரிச்சதுக்கு எவ்வளவு பஞ்சாயத்து வந்துச்சு. எங்க சொல்லுங்க, எங்க எங்க நம்ம மாமியார் வீட்லையா? சாராள் ஒரு சிரிப்பு சிரிச்சதுக்கு எவ்வளோ பஞ்சாயத்து வந்துருச்சு. காத்திருக்கிறதுல சிரிக்க கூட கூடாதான். என்ன செய்யக்கூடாது? ஆ உன்னைய போய் கட்டினேன் பாரு அப்படின்னு புருஷனை பார்த்து சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சவுக்கு எடுத்துருவார் ஆண்டவர். இழந்துட்டியாடா, போச்சா, இந்த வாயை அடக்கிக்கிட்டு கொஞ்ச நாள் இரேண்டா, அவனை ஆசீர்வதிக்கிறதுக்குள்ள புலம்பி தள்ளிடுறையே அப்படின்னு ஆண்டவருக்கு விரக்தியாக இருக்குது. அதனால தான் வார வாரம் ஆசீர் பாஸ்டரை வச்சு என்னதான் போதிச்சாலும் இங்கே மட்டும் சாந்தமாக கேட்குற. அதுக்கப்புறம் வருது வர வீட்டுக்குள்ளே போய் பாத்திரம் உருள்தான், சாய்தான், இடிதான்.
தேவ பிள்ளைகளே, காத்திருக்கிறவர்கள் தயவு செய்து ஆண்டவர் ஸ்திரப்படுத்தும் போது பொறுமையோட நம்ம காத்திருக்கணும். என்னது, சர்ச்சுக்கு தான் கிளம்பி போகிறேன், கீழே விழுந்துட்டேன், எதுக்கு விழுந்தேன் புரியாது. கர்த்தர் அன்னைக்கு செய்வார் பாருங்க, அப்பதான் ஏன் விழுந்தேங்கிறதே நமக்கு தெரியும். ம் இப்போ முப்பத்தொன்று இருபத்தி நாலு, அதாவது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்க. அப்ப இந்த ரெண்டு வசனத்தையும் வாசிக்கும் போது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் ருக்குமணி சிஸ்டர்? திடமனதாய் இருக்க வேண்டும். நம்ம மனசை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் திட மனசு. இருதயத்தை பற்றி நான் பிரசங்கம் பண்ணல இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. இருதயத்துக்குள்ள கவலையை கொண்டு போய் வச்சிடக்கூடாது, இருதயத்துக்குள்ள பாரங்களை கொண்டு போய் வச்சிடக்கூடாதுன்னு. அப்போ ஆண்டவர் இங்கே என்ன சொல்றாருன்னா, காத்திருக்கிற நீ உன் இருதயத்தை திடமனதா வச்சிருக்கணும். அல்லேலூயா. எப்படி வச்சிருக்கணும்? திடமனதா, தைரியமா. நீங்க பைப்படியில் தண்ணி பிடிக்கும்போது திடமனதா இருக்கிறீங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் அப்படி மூஞ்சி அப்படி இரும்பா வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் சிரிச்சா ஒரு குடம் கூட பிடிச்சிருவா பாஸ்டர். வரிசையில் ரேஷன் கடையில் நிற்கும்போது இடிச்சு ஒரு தள்ளு தள்ளிட்டாவது வரிசையில் நம்ம நிற்போம், பார்த்துருக்கீங்களா? அப்படிலாம் இருப்பாங்க. ஆனால் சத்துரு போராடும் போது மட்டும் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேரை பார்ப்பேன், ஏன்டாவே புலம்புறான், ஏன்டாவே கண்ணீர் வடிக்கிறான். திடமனதாக இருக்க வேண்டும். ஆமென். உங்களுடைய நம்பிக்கையே அதுதான். கர்த்தருக்காக காத்திருக்கேன், நான் வந்து திடமனதாக இருக்க வேண்டும். ஒரு வசனம் வாசிக்கலாம். எப்பொழுது திடமனதை உருவாக்க வேண்டும்?
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.